ஹலோ கைஸ், இந்த படங்கள்லாம் வந்து பல வருஷமானாலும் இந்த படத்தோட Part 2 வராதான்னு சொல்லி நம்மளை Wait பண்ண வச்ச தரமான படங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ கடைசியில் எந்த படத்தோட Part 2க்கு வேண்டி Wait பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டாக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிப்பில் 90s காலத்தில் வந்த பாட்சா இந்த படத்தை இப்போ டிவியில் போட்டால் கூட நம்ம குடும்பத்தோட உட்காந்து ரசித்து பார்ப்போம். இந்த படத்தில் நம்ம தேவா போட்ட பாட்டு பிஜிஎம்லாம் கேட்டால் இப்போ கூட கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. ஸோ இந்த படத்தோட Part 2 வரான்னு சொல்லி நினைக்காத ஆளே பார்க்க முடியாது. ஸோ இந்த படத்தோட Part 2 வந்து தரமாக இருக்கும். டேரக்டர் சங்கரோட டேரக்ஷனில் நம்ம சியான் விக்ரம் நடித்த அன்னியன் இந்த படம் எத்தனை டைம் டிவியில் போட்டாலும் சலிக்காமல் பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ இந்த படத்தோட Part 2 வந்துச்சுன்னா கருட புராணத்தில் நம்ம சியான் விக்ரம் என்ன சம்பவம் பண்ண போகிறார், யாரையெல்லாம் கொல்ல போகிறாருன்ட்டு தெரியும். ஸோ இந்த படத்தோட Part 2 வந்தால் தரமாக இருக்கும். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடிப்பில் நம்ம சங்கர் டேரக்ஷனில் வந்து முதல்வன் இந்த படத்தை டிவியில் எத்தனை டைம் பார்த்துருப்போம்னு சொல்லவே முடியாது. ஸோ இந்த படத்தோட Part 2 வந்துச்சுன்னா அதை நம்ம தளபதி விஜய் நடிப்புன்னு சொல்கிறாரு. ஸோ இந்த படத்தோட Part 2 வந்தால் வேறு லெவல் தரமாக இருக்கும். இந்த படத்தோட Part 2க்கு வேண்டி ரொம்ப வருஷமாக Wait பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. டேரக்டர் செல்வராகவன் டேரக்ஷனில் நம்ம கார்த்தி, பார்த்திபன் இவங்கெல்லாம் நடித்த படம் தாங்க ஆயிரத்தில் ஒருவன். இந்த படத்தோட அருமை ஃபஸ்ட்டு தெரியலனாலும் இந்த படத்தை ரீலீஸ் பண்ண அப்புறம் இந்த படத்தோட Part 2 எப்போ வரும்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவில் வெயிட்டிங்கில் இருக்குது. நம்ம தல அஜித்தோட மங்காத்தா அந்த படத்தை பார்க்காத தலை ஃபேன்ஸ் யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த படத்தில் நம்ம தலை பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரோட வெறித்தனமாக நடிச்சிருப்பார். ஸோ மங்காத்தா Part 2 படம் வந்து தரமாக இருக்கும். டேரக்டர் வெற்றிமாறன் டேரக்ஷனில் நம்ம நடிப்பு அசுரன் தனுஷ் நடித்த வடச்சென்னை இந்த படம் ரிலீஸ் ஆகி 5 வருஷமாச்சு. இந்த படத்தோட Part 2 வராதுன்னு சொல்லி கேட்காத ஆடியோ லான்ச்சும் இல்லை, இன்டர்வியூவும் இல்லை. ஸோ இந்த படத்தோட Part 2 வந்து தரமாக இருக்கும். டேரக்டர் செல்வராகவன் டேரக்ஷனில் நம்ம நடிப்பு அசுரன் தனுஷ் நடித்து கேங்ஸ்டர் படம்னா இப்படி தான் இருக்கும்னு சொல்லி காமிச்ச புதுப்பேட்டை இந்த படத்தோட Part 2 இந்த வருஷத்தில் வரப்போகுது. ஸோ இந்த படத்தோட Part 2 வந்து தரமாக இருக்கும். தளபதி விஜய் நடித்த லியோ இந்த படத்தை டிவிலையும் போட்டாங்க, தேட்டர்லையும் பார்த்தாச்சு. ஆனால் அந்த படத்து மேலே இருக்கிற வெறி மட்டும் குறையவே இல்லை. ஸோ இந்த படத்தோட Part 2 எப்போ வரும்னு சொல்லி வெறித்தனமாக கேட்டே இருக்கோம். ஸோ இந்த படத்தோட Part 2 வந்தால் தரமாக இருக்கும். டேரக்டர் லோகேஷ் கனகராஜ் டேரக்ஷனில் எல்சியூவில் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவே Wait பண்ணிட்டு இருக்க படம்னா அது விக்ரம் 3 தாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோலக்ஸு, லியோ, விக்ரம் இவங்க எல்லாத்தையும் இந்த படத்தில் பார்க்கலாம். ஏன்னா அந்த படம் தான் எல்சியோட எண்டு கேம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எந்த படத்தோட Part 2க்கு Wait பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். சொல்லிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்க ரொம்ப நன்றி.